ஹாஃப் கேஜி பிஸ்கட் ஆர்டர் வந்துருச்சு. சாக்கோ சிப்ஸ் வச்சு கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக சாக்கோ சிப்ஸ் வச்சு பிஸ்கட் ரெடி ஆயிடுச்சு. ஒரே ட்ரேவாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சேன். ஒரே ட்ரேவாக வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த ஓடிஜிக்கு அளவாக கரெக்டாக பார்த்து வாங்கிட்டு வந்துட்டேன். சின்ன சின்ன ட்ரேவாக தான் வச்சுருந்தேன். இந்த ட்ரே வந்து வெறும் டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி தான். எனக்கு வந்து இது ரேட்டு கம்மியாக தான் தெரியுது. உங்களுக்கு இது ரேட்டு அதிகமாக இதுதான் கரெக்டான ரேட்டான்னு எனக்கு சொல்லுங்கன்றதை. பிஸ்கட்டு நல்லா கிறிஸ்பியாக நல்லா சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. ஒரு நாலு பாக்கெட் அளவுக்கு போட்டு எடுத்து வச்சாச்சு. வீட்டு வேலையும் இந்த வேலையும் எனக்கு ரொம்ப கரெக்டாக இருக்குது. மாவு ரெடி பண்ணுற வேலை, இதுக்கு இடையில சமையல் வேறு எல்லாமே ரெடி பண்ணி ஹாஸ்பிட்டலில் இருக்கவங்களுக்கு கொடுத்து விடுற வேலை எல்லாமே இருக்கிறனால எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்கிறனால கிச்சன் இந்த அளவுக்கு மோசமாக இருக்குது. ஃபுல்லாக பாத்திரம் அங்கங்கே கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே இருக்குது. எல்லாமே தூக்கி போட்டு எடுத்து கழுவ போட்டு கேஸ் ஸ்டவ்லாம் கழுவி எடுத்து வைக்க போகிறேன். வேலை அடுத்தடுத்து வேலை இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால ரொம்ப உடம்பும் டயர்டாக தான் இருக்குது. மனசும் ஒரு பக்கம் சரியே இல்லை. என்றைக்கு எங்கள் அப்பா உடம்பு சரியாகி ஊர் பக்கம் போவாரோ அந்த வரைக்கும் எனக்கு மனசு நிம்மதியாகவே இருக்காது. அதனாலும் பரவாயில்ல, அவங்களுக்காக இந்த மாதிரி நம்ம கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறதுனால ஒன்றும் தப்பு இல்லைன்னா எல்லா வேலையோடு இழுத்து போட்டு அவங்களுக்கும் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ரெண்டு மூணு பேருக்கு சாப்பாடு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. பரவாயில்ல, அதை பற்றி நான் பெருசாகவே நினச்சிக்க இன்னும் எவ்வளோ வேலை பார்க்குறதுனாலும் நான் ரெடி தான். விம்னி கூட வந்து நான் ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அதில் தண்ணி கலந்து விட்டு நல்லா கேஸ் ஸ்டவ்லாம் சாஃப்டான கிளாத் வச்சு நல்லா கழுவி தொடச்சி எடுத்தாச்சு. கவுண்டர் டாப்பெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. பாத்திரம் ஃபுல்லாக சிங்க்கு ஃபுல்லாக இருக்கிறத ஃபுல்லாக கழுவி கவுத்தி வச்சாச்சு. இந்த பாத்திரத்தெல்லாம் நீ அடுத்த நாள் காலையில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லாம் அப்படி அப்படியே போட்டு தூங்கிட்டோம்னா அடுத்த நாள் வேலை பார்க்குறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நச நசன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். கிச்சனை க்ளீனாக வச்சுட்டு தூங்கினோம்னா அடுத்த நாள் காலையில் வேலை பார்க்குறப்ப நல்லா ஈஸியாக இருக்கும். அதனால தான் எல்லாம் சுத்தம் பண்ணி கழுவி எடுத்து வச்சுட்டு காலையில் மொதல் வேலை ஒரு கப்பு காப்பியை போட்டு குடிச்சிக்கலான்னு தான் குடிச்சிக்கிட்டு இருக்கேன். ப்ரௌனி பட்டர் குக்கீஸ்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் போட்டுருங்க மறந்துடாமல். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.